அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதா. செம்ம பாசிட்டிவாக இருந்துச்சு, செம்ம எனர்ஜியாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு, செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தோம், இப்போ எதிர்பார்க்கல, இவ்வளோ சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கல, அவ்வளோ சீக்கிரமாக வந்து நடந்துருச்சு அப்படிங்கிறதான் அவ்வளோ ஒரு அழகான ஒரு எபிசோடாக அமைந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரியோட வளைகாப்புக்கு நம்மளோட விஜய் காவேரிக்கு புடவை வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்து அப்போ காவேரி சொல்கிறாங்க, எங்கள் அம்மா கல்யாண புடவை தான் கட்டணும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் உன்னோட கல்யாணத்துக்கு நான் எனக்கே பிடிக்காம உன்னை கல்யாணம் பண்ணேன், நீ நான் வந்து உனக்கு நல்ல புடவையே வாங்கி தரல, இப்போ நல்ல புடவை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு பயங்கரமாக வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஃபேமிலி ஒட்டு மொத்தம் எல்லாருக்குமே ட்ரெஸ் வாங்குறாங்க, எல்லாருக்குமே வாங்குறாங்க. வாங்கி செம்மையாக வந்து வளைகாப்பை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த டைம் தான் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய சர்ப்ரைஸ்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அவ்வளோ இதாக வந்து இன்றைக்கி எபிசோடை வந்து ரொம்ப பரபரப்பாக நம்ம விகாவோட வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாங்க. விகாவோட நம்ம இன்றைக்கி எபிசோடை வந்து முடித்தாங்க. இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து நிறைய எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக டைரக்டர் இனிமேல் இது இது மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.